அவன்தான் எங்களை படைத்தான், அவன்தான் எங்களுக்கு வழிகாட்டுகிறான். வல்லதீ ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன், அவன்தான் எங்களுக்கு உணவளிக்கிறான், அவன்தான் எங்களுக்கு பானத்தை புகட்டுகிறான். வ இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நாங்கள் நோயுற்றால் அவன்தான் எங்களுக்கு அந்த நோயை குணப்படுத்துகிறான். வல்லதீ யுமீதுனி சும்ம யுஹ்யீன், அவன்தான் எங்களை மரணிக்க வைக்கிறான், அவன்தான் எங்களை உயிர்ப்பிக்கிறான். அல்லாஹுடைய மிகப்பெரிய வல்லமையின் ஆற்றல், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை இறந்ததற்கு பிறகு அவனை உயிர் கொடுத்து மே மீண்டும் எழுப்புவது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஆற்றல். அல்லாஹ் அவனை அல் கதீர் என்று அறிமுகப்படுத்தும் போதெல்லாம் அதற்கு முன்னால் உள்ள வசனங்களில் அல்லாஹ் உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றலை இணைத்து சொல்கிறான். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அவு கல்லதி மர்ர அலா கரியத்தின் வஹிய ஹாவியத்துன் அலா உரூஷிஹா, சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அறிஞர்கள் உசைரை பற்றி அல்லாஹ் கூறுவதாக சொல்லுகிறார்கள். அந்த அந்த சிறந்த பனி இஸ்ரவேலர்களுடைய அந்த மனிதர் ஒரு ஊருக்கு செல்லுகிறார். அந்த ஊருக்கு சென்றால் அங்குள்ள கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து தரைமட்டமாகி அந்த ஊரே அழிந்து கிடக்கிறது. அப்போது அந்த மனிதர் கேட்டார் அல்லாஹ்விடத்திலே, கால அன்னா யுஹ்யி ஹாதிஹில்லாஹு பஅத மௌத்திஹா, அல்லாஹ் மரணித்ததற்கு பிறகு இது போன்றவற்றை எப்படி உயிர் கொடுத்து எழுப்புவான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தாட்சியை காட்க காட்ட விரும்பினான் அந்த மனிதருக்கு. ஃபஅமாதஹு அல்லாஹு மியத ஆமின் சும்ம பஅஸஹு, அல்லாஹ் அவரை நூறு ஆண்டுகள் மரணிக்கச் செய்தான், உறங்கச் செய்தான். ஃபஅமாதஹு அல்லாஹு மியத ஆமின் சும்ம பஅஸஹு, அதற்கு பிறகு அல்லாஹ் எழுப்பினான் உயிர் கொடுத்து. கால கம் லபிஸ்த், அவரை பார்த்து கேட்டான், நீ எவ்வளவு நேரம் உறங்கினாய்? கால லபிஸ்து யௌமன் அவ் பஅத யௌம், அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய ஆற்றலை பாருங்கள். அவர் சொன்னார், நான் ஒரு நாளோ இரண்டு நாளோ உறங்கி இருப்பேன் என்று, அல்லது சில நாட்களோ உறங்கி இருப்பேன் என்று. அல்லாஹ் கூறினான், கால பல் லபிஸ்த மியத ஆமின், நீ உறங்கியது நூறு ஆண்டுகள். அல்லாஹ் அக்பர், நூறு ஆண்டுகள். ஃபன்துர் இலா தஆமிக வ ஷராபிக லம் யதசன்னஹ், உன்னுடைய உணவையும் பானத்தையும் பார், அது எதுவும் கெடாமல் இருக்கிறது. வன்துர் இலா ஹிமாரிக், உன்னுடைய நீ உன்னுடைய அழைத்து வந்த அந்த கழுதையை, அந்த வாகனத்தை பார், அது எலும்புகள் மக்கி சதைகள் மக்கி இருந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வலினஜஅலக ஆயத்தல் லின்னாஸ், உம்மை மனிதர்களுக்கு அத்தாட்சியாக ஆக்குவதற்காக. வன்துர் இலல் இதாமி கைஃப நுன்ஷிசுஹா சும்ம நக்ஸூஹா லஹ்மா, அந்த இறந்து மக்கி போன உன் அருகிலே இருக்கக்கூடிய அந்த கழுதை, நீ கொண்டு வந்த அந்த வாகனம் அப்படியே சதைகள் கொண்டு எலும்புகள் ஒன்று சேர்ந்து உயிர் உயிர் கொடுக்கப்பட்டு எழுந்து நிற்கிறது. ஃபலம்மா தபையன லஹு, அல்லாஹ் அதை அவருக்கு விளக்கியதற்கு பிறகு கால அஅலம் அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், அவர் சொன்னார், நான் அறிகிறேன், நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான், கதீராக அவன் இருக்கிறான் என்று.
சுப்ஹானல்லாஹ்.